அவனும் நானும் அத்தியாயம்-03. சத்யா வைத்து சென்ற ஒப்பந்த பத்திரங்களை சரிபார்த்து கொண்டிருந்தவள் கதவை தட்டும் சத்தம் கேட்கவும் நிமிர்ந்து பார்த்தாள். உள்ளே வரலாமா மேடம், அனுமதி கிடைக்குமா என்றவாறு ஆனந்த் தான் குறும்பு சிரிப்போடு கைகள் இரண்டையும் மார்புக்கு குறுக்கே கட்டியவாறு கதவடியில் சாய்ந்து நின்று கொண்டிருந்தான். அவன் கேட்ட விதத்தில் அவளையும் சிறு புன்னகை தொற்றிக்கொள்ள அதே முகமலர்ச்சியோடே, ஏன் அனுமதி இல்லைன்னு சொன்னா அப்படியே திரும்பி போயிடுவியா என்ன? நான் உன்னை கேட்டா நீ எனக்கே திருப்பி விடுறியா என்றவாறே அவளிற்கு எதிர்கதிரையில் வந்து அமர்ந்து கொண்டவன், நீயே என்னை துரத்தி அடித்தாலும் இந்த ஜென்மத்தில் நான் உன்னை விட்டு எங்கேயுமே போறதா இல்லை. உன் பக்கத்திலேயே எப்போதும் இருந்து உனக்கு இம்சை கொடுத்துட்டே தான் இருப்பேன். அவன் அதை கேலியாக சொன்னாலும் அவன் சொன்னதில் இருக்கும் உண்மையினை அவள் மனம் மட்டுமே அறியும். சிறு வயதிலிருந்தே இருவரும் நண்பர்கள் என்றாலும் கடந்த 5 வருடங்களில் அவன் அவளிற்கு இன்னும் நெருக்கமாகி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த சந்தர்ப்பத்திலுமேயே அவளை விட்டு கொடுக்காத அவனின் மேலும் அவன் நட்பின் மேலும் என்றுமே அவளிற்கு தனி மரியாதை உண்டு. சரி சரி, சினிமா வசனம் பேசினதெல்லாம் போதும். ஆண்ட்ரா கம்பெனியோட விளம்பரம் எந்த லெவலில் இருக்கு? இப்போ எடிட்டிங் வேலை போயிட்டுருக்குடி. இன்னும் 2 நாளில் விளம்பரம் முழுமையாக தயாராகிடும். நீ எடிட்டிங்கில் ஏதாச்சும் மாற்றணும்னா இன்னைக்கே பார்த்து சொல்லிடு. சரிடா. அப்புறம் ஈவினிங் அண்ணாவை ரிசீவ் பண்ண நீயும் வராய் தானே? நான் வராமலா? அவனை பார்த்தே 2 வருஷமாச்சு. சிங்கப்பூர் ப்ராஜெக்ட்னு போனவன்தான். இப்பயாச்சும் அவனுக்கு திரும்பி வரணும்னு தோணுச்சே. எது எப்படி இருந்தாலும் அவன் ஆசைப்பட்ட மாதிரி சொந்தமாக கட்டுமான கம்பெனியையும் ஆரம்பிச்சிட்டான். அது வரையிலும் ரொம்ப சந்தோஷம். உண்மைதாண்டா. இப்போ மட்டும் அப்பாவும் அம்மாவும் இருந்திருந்தா அவனோட இந்த வளர்ச்சியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருப்பாங்க. உன்னோட வளர்ச்சியை பார்த்து கூட. அவன் சொன்னதை கேட்டு விரக்தியாய் ஒரு புன்னகையை உதிர்த்தவள், அவங்க மட்டும் இருந்திருந்தால் நான் இந்த துறைக்குள் காலடி எடுத்தே வைத்திருக்க மாட்டேன் ஆனந்த். என்னோட உலகம் வேற மாதிரி இருந்திருக்கும். ஒரு நொடியில் என் வாழ்க்கையே மொத்தமாக மாறிப்போச்சு. அவளது குரலில் தொனித்த துயரத்தை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. ஒரு காலத்தில் புன்னகையோடே வலம் வருபவள் இப்போதெல்லாம் சிரிப்பினையே மொத்தமாய் தொலைத்திருந்தாள். அதனால்தான் கிடைக்கும் நேரங்களிலெல்லாம் அவளை அவன் கேலி கூத்துகள் காட்டி சிரிக்க வைப்பதும். அவளது ஓர் கரத்தினை அழுத்தமாக பிடித்து கொண்டவன், நம்ம வாழ்க்கை இங்கே இப்படித்தான் மாறணும்னு இருந்தா அதை யாராலையுமே மாற்ற முடியாது கீர்த்து. வாழ்க்கை நம்மளை எந்த பாதையில் அழைச்சிக்கிட்டு போகுதோ அந்த பாதையிலேயே நாமளும் போயிட்டுருக்க வேண்டியதுதான்.
நமக்கு கிடைக்காததை நினச்சி வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறத விட நமக்கு கிடைச்சதை வைத்து சந்தோஷப்பட்டுக்கிறது தான் சிறந்தது என்று சொல்லி நிறுத்தியவன் சிந்தைக்குள் மூழ்க ஆரம்பித்திருந்த அவளின் விழிகளை ஊடுருவியவாறே, நான் சொன்னது எல்லாத்துக்குமே பொருந்தும் கீர்த்து என்று முடித்தவாறே அங்கிருந்து கிளம்பினான். அவன் சென்ற திசையையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளுக்கு அவன் எதை சொல்கிறான் என்று புரியாமல் இல்லை. ஆனாலும் அவளால் எதையுமே உள்ளத்தை விட்டு அகற்ற முடியவில்லை என்பதுதான் உண்மை. அன்று ஏற்பட்ட ரணத்தின் வடுக்களிற்கு மருந்திட முடியாமல் தானே கடந்த 5 வருடங்களாய் அவள் மனதோடு அவளே போராடி கொண்டிருக்கிறாள். அலுவலகத்தில் சுழல் நாற்காலியில் தலையை பிடித்தவாறு அமர்ந்திருந்தான் கார்த்திக் கிருஷ்ணன். காலையில் வீட்டில் நடந்த நிகழ்வுகள் அவனிற்கு மீண்டும் பழையதை நினைவுபடுத்தி சென்றதில் தலைபாரத்தோடு இணைந்து அவனது நெஞ்சமும் வேதனை தீயில் தவித்தது. அப்போது அவனது நினைவுகளை கலைப்பது போல் தொலைபேசியின் மணி பெரிதாய் ஒலித்தது. முகப்பில் ஷியாம் என்ற பெயர் மிளிரவும் தொலைபேசியை அழுத்தி காதில் வைத்தான். ஹலோ, சொல்லுடா. எப்படிடா இருக்க? பார்த்தே ரொம்ப நாளாச்சு. எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் வரவே மாட்டேன் என்கிறாய். கல்லூரி டைமில் பார்த்த கிருஷ்ணன் இல்லடா நீ, ஆளே மொத்தமாய் மாறிட்ட. இதை சொல்லத்தான் கால் பண்ணியா? இப்போ எதுக்குடா கோவப்படுற? வர்ற மாதம் நம்ம பசங்க எல்லாம் சேர்ந்து ஒரு சுற்றுலா பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்காச்சும் வருவியா மாட்டியான்னு கேட்கத்தான் கால் பண்ணேன். நான் தான் என்னை எதுக்குமே கூப்பிடாதன்னு உன்கிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேனே. அப்புறமும் ஏன்டா ஒவ்வொரு தடவையும் கால் பண்ணி இலவசமாகவே என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்க? என்னதான் நீ என்னை திட்டினாலும் நான் உனக்கு கால் பண்ணி கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். நீ எங்களை விலக்கி வச்சாலும் நாங்கள் உன்னை விட்டுட மாட்டோம்டா. இன்னும் ஒரு மாதம் அவகாசம் இருக்கு, யோசிச்சு சொல்லு என்றவாறே கார்த்திக்கின் பதிலிற்கு காத்திருக்காது அழைப்பினை துண்டித்து கொண்டான் ஷியாம். கல்லூரி காலத்தில் சுற்றுலா என்றாலே முன்னிற்கு நிற்பவன் அவன்தான். அதுவும் அவளோடு இணைந்து அவன் சென்ற அந்த சுற்றுலா பயணத்தை அவனால் என்றுமே மறந்துவிட முடியாது. அந்த சுற்றுலாவில் தானே அவன் அவளிடம் மொத்தமாய் வீழ்ந்ததும். அதை நினைக்கும் பொழுதே அவன் மனதெங்கும் வெறுப்பும் கோபமும் ஒரு சேர பரவிக்கொண்டது. கண்களை மூடி கோபத்தை கட்டுப்படுத்தியவன் வேலையில் கவனம் முழுவதையும் பதித்து கொண்டான். விமான நிலையத்திலிருந்து அஸ்வினை அழைத்து கொண்டு ஆனந்தும் கீர்த்தனாவும் வீட்டை நோக்கி பயணமாகி கொண்டிருந்தனர். மூவருமே நீண்ட காலத்தின் பின் சந்தித்து கொண்டதால் பேச நினைத்த வார்த்தைகள் எல்லாம் மறந்து போக மௌனமாகவே சென்று கொண்டிருந்தனர். அந்த மௌனத்தை முதலில் கலைத்தது அஸ்வின் தான். எப்படிமா இருக்க? தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியில் முகம் பார்த்தே உரையாடும் வசதிகள் வந்துவிட்டாலும் நம் நலன் காக்க நம் அருகிலேயே ஒருவர் இருக்கிறார் என்ற ஓர் உணர்வு மிகவும் சுகமானது.
அண்ணனோடு என்னதான் அவள் தினம் தினம் தொலைபேசி வழியே கதைத்திருந்தாலும் அருகே அமர்ந்து அவள் தலையினை வருடியவாறே அவன் காட்டிய அந்த நேசம் அவளின் மனதை நெகிழ்ந்திட செய்தது. எனக்கென்ன அண்ணா, நான் ரொம்ப சூப்பராகவே இருக்கேன். நீ எப்படி இருக்க? முதல்ல பார்த்ததுக்கு இப்போ இன்னும் மெலிந்து போய்விட்டாய். அது ஒன்றும் இல்லை கீர்த்து, சார் தானே அங்கே சமையலெல்லாம், அதான் எப்படி இருந்த நான் இப்படி ஆகிட்டேன் என்ற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு இல்லையா அஸ்வின் என்று வண்டியை ஓட்டியவாறே அவனை வம்புக்கிழுத்தான் ஆனந்த். அது சரி, அப்ப நீங்க மட்டும் என்னவாம் சார்? நீ கூட போன முறை இருந்ததுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மெலிந்துதான் போனாய். அதுக்கு காரணம் நான் இல்லைடா, எல்லாம் உன் அருமை தங்கச்சி தான். ஹஹா, அவ என்னடா பண்ணாள்? என்ன பண்ணாளா? என்ன பண்ணலைன்னு கேளுடா. புதுசு புதுசாக சமைக்கிறேன் பேர்வழின்னு என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாடா என்று அவன் அவளையும் விட்டு வைக்காமல் வம்பு செய்யவும் அவனை போலியாக முறைத்து பார்த்தவள், இனியும் நீங்க நான் சமைக்கிறத தான் சாப்பிட்டாகணும் மிஸ்டர் ஆனந்த், அதனால் ஒழுங்கா சரண்டர் ஆகிடுங்க, இல்லைனா காலம் முழுவதுக்கும் பட்டினி இருக்க வேண்டியதுதான். அவள் சொன்னதை கேட்டதுமே காரை ஓரமாக நிறுத்தியவன் சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவள் காலில் தடாலென விழுந்தான். அதை சற்றும் எதிர்பார்த்திராதவள், டேய் என்னடா பண்ற, எழுந்திருடா, நீதானே சொன்ன ஒழுங்கா சரண்டர் ஆகிடுன்னு, நீ சொன்ன மாதிரியே சரண்டர் ஆகிட்டேன்டி, என்னை பட்டினி மட்டும் போட்டிடாத என்றவாறே அவன் வராத கண்ணீரை துடைத்து கொள்ளவும் அங்கே பெரியதொரு சிரிப்பலை உருவாகியது. அவளது முகத்தினில் பூத்திருந்த புன்னகையை பார்த்த நிறைவோடே மீண்டும் காரினை ஸ்டார்ட் செய்தான் ஆனந்த். அவளின் புன்னகையை காண்பதற்காகத்தானே அவன் இவ்வளவு அட்டகாசங்களை செய்ததும்.